Hi friends, GSR TNPSC அகாடமிலேருந்து ரேவதி பேசுகிறேன். டுடே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8th Tamil new book இயல் 3. அதாவது ஏற்கனவே ரெண்டு வந்து நம்ம பார்த்துருக்கோம். என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இதுக்கு முன்னாடி வீடியோவில். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர் மருத்துவம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கான்வர்சேஷனாக இருக்கும். இதில் என்னென்ன கொஸ்டின் வந்து நமக்கு கேட்கலாம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிவிட்டு அடுத்து வந்து நம்ம நூல்வெளி வந்து பார்த்துடலாம் டைரெக்டாகவே. இதில் என்னென்னலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர் தான். அருந்தும் உணவே வந்து நமக்கு அருமருந்தாக வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனியாக வந்து நமக்கு எந்த மருந்தும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிட்டா அப்படின்னா நம்ம திருவள்ளுவர் தான் வந்து குறிப்பிட்டிருக்காரு. மருந்து அப்படின்ற அதிகாரம் 10 அதிகாரத்தையே படிச்சிருக்காரு. ஒரு 10 குறளையே வந்து மருந்து அப்படின்ற அதிகாரத்தில் வந்து திருவள்ளுவர் வந்து படைச்சிருப்பார். இது வந்து குறள் வந்து 942வது குறளாம். இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இப்போ பாருங்கள், இந்த தமிழர் மருத்துவ முறைகளை பற்றிய செய்திகளை யார் குறிப்பிட போகிறாரு அப்படின்னா சித்த மருத்துவர் சி. சிவராமன் அவர் தான் வந்து இதில் வந்து குறிப்பிடுவார் இந்த சித்த மருத்துவத்தை பற்றிய செய்திகளை. இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழர் மருத்துவம் அப்படின்ற செய்திகளை தொகுத்து கொடுத்தது யார் அப்படின்னு கூட கேட்கலாம். கு. சிவராமன். இதில் 2 பாயிண்ட் வந்து சொல்லியிருக்கோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். இதில் நிறைய இருக்கும் பாருங்கள். உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் கலை எது அப்படின்னு பார்த்திங்கன்னா யோகா தான் வந்து உடலை வளப்படுத்தி உள்ளத்தை வந்து சீராக்கிற கலை. இது வந்து கொஸ்டின் வந்து கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கிற கலை வந்து யோகா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், தமிழர் மருத்துவ பண்பாட்டு கூறாக எது எதெல்லாம் இருக்குது அப்படின்னா நாட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், மரபு சார்ந்த சித்த வைத்தியம், இதெல்லாம் வந்து தமிழரோட மருத்துவ பண்பாட்டு கூறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது வந்து பொருந்தாதவற்றில் கேட்கலாம். தமிழரோட மருத்துவ பண்பாட்டு கூறு எது எது அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம் மற்றும் மரபு சார்ந்த சித்த வைத்தியம், இதெல்லாம் வந்து தமிழரோட மருத்துவ பண்பாட்டு கூறு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க.
இதுக்கு முன்னாடியே மேலே பாருங்கள், உலகின் பல பகுதிகளில் அதாவது தமிழர்களோட தத்துவம், சாங்கியம் மற்றும் ஆசிவாகம் போன்றவை உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கின அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னது அப்படின்னு பார்த்தோன்னா சாங்கியம், ஆசிவாகம். அதாவது யோகா போல் அது ஒரு கலை. இந்த சாங்கியம்ன்றதும் ஆசிவாகம்ன்றதும் இது ரெண்டும் என்ன குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தோன்னா உடலில் இருக்கிற ஐம்பூதங்களோட சக்திகள் வந்து நமக்கு கரெக்டாக கிடைச்சாலே நோய் இல்லாமல் நம்ம வந்து நல்லா வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐம்பூதங்கள்னால் என்னது? நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், இது காற்று. இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐம்பூதங்களோட சக்தி தான் வந்து நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்குது. இது அஞ்சும் வந்து நமக்கு நல்லா கிடைச்சாலே நம்மளுக்கு வந்து நம்ம வந்து நோயின்றி நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எது குறிப்பிடுது? இந்த சாங்கியம் மற்றும் ஆசிவாகம். அதாவது கண்டிப்பாக வந்து இந்த பஞ்சபூத சக்தி வந்து நமக்கு பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நோய் ஏற்படும். அது தெரிஞ்சுக்கோங்க. இந்த பஞ்சபூத சக்தி அது எப்படி நமக்கு பெறுறது அப்படி சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போலாம் நிறைய வந்து சொல்லித்தராங்க யோகா சென்டர்லாம், இதெல்லாம் போயிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம்தான். அந்த வந்து பஞ்சபூத முத்ரா, வாயு முத்ரா, நீர் முத்ரா, அதுக்கப்புறம் ஆகாய முத்ரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முத்ராஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பண்ணி நம்ம உடம்ப பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டோம் அந்த பஞ்சபூத சக்தியை அப்படின்னா நோயிலிருந்து கண்டிப்பாக நம்ம தப்பிக்கலாம். இதை பற்றி சொல்லித்தர்றது எது அப்படின்னா சாங்கியம் மற்றும் ஆசிவாகம். இது வந்து ரொம்ப முக்கியம். எது? சாங்கியம், ஆசிவாகம். இந்த பாயிண்ட் பாருங்கள். சித்த மருத்துவம் வந்து என்ன மருத்துவமாக மாறிச்சா, மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்கலாம், எந்த மருத்துவம் மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியது அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவம் தான் இப்போ மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சித்தர்கள் வந்து இந்த மரம், வேர், பட்டை, இது பூ, காய், கனி இதெல்லாம் தவிரவும் சில விஷயங்களையும் வந்து மருந்துகளாக பயன்படுத்தியிருக்காங்க. அது என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா உலோகம், பாஷாணங்கள் இதையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மருந்தாக வந்து நம்ம சித்தர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது உலோகம் செம்பு, அதுக்கப்புறம் ஈயம், வெண்கலம், அதுக்கப்புறம் வந்து சில்வரு, இதெல்லாம் கூட வந்து நம்ம சித்தர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சில உலோகங்களை வச்சு என்ன பண்ணலாம், நோயை வந்து குணப்படுத்தலாம் அப்படின்றதையும் வந்து நம்ம சித்தர்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா சயின்டிஸ்ட்லாம் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு முன்னாடியே பெயர் பெற்ற ஒன்று தான் வந்து இந்த சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க.
மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. அதாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு இப்போ அலோபதி மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் இருக்கும். இப்போ நோய்க்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா சைடு எஃபெக்ட்டுக்கும் இன்னொரு மருந்து வந்து கொடுப்பாங்க நம்ம அலோபதியில். ஆனால் நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம உணவை தான் வந்து மருந்தாக நினச்சி சாப்பிட்றோம். உணவு வந்து உடலுக்கு எந்தவித பாதிப்பும் தர்றதில்ல. அதே மாதிரி தான் வந்து நம்ம சித்த மருந்தும் வந்து உணவு முறைகளை சார்ந்த மருந்தாக இருக்கிறதுனால நமக்கு பக்க விளைவு வந்து வர்றது கிடையாது. அதுதான் இந்த பேராவில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் புக் வச்சுருந்தீங்கன்னா படித்து பாருங்கள், இல்லைன்னா pdf வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. கேட்கலாம், மருந்து என்பது எதன் நீட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உணவின் நீட்சியாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற திருக்குறளின்படி நோயை மட்டுமின்றி அதன் காரணிகளையும் கண்டறிந்து ஒருவரை நோயில்லாத மனிதராக்குகிறது. அதாவது இப்போ நம்ம சித்த மருந்தெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா சைடு எஃபெக்ட் கிடையாது. அலோபதி மருந்து சாப்பிட்டோன்னா பின்னாடி வந்து நமக்கு கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வந்து இருக்கும். அதை தான் வந்து என்ன சொல்கிறாரு திருவள்ளுவர், அப்பயே சொல்லியிருக்காரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன நோய், இது எதனால் வந்துச்சு, இது எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டே ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னா கண்டிப்பாக அது க்யூர் ஆகிடும் அப்படின்றது தான் வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இது கேட்கலாம், நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டது யார் அப்படின்னு திருவள்ளுவர் தான். அதாவது நோய் மட்டுமின்றி அதன் காரணிகளையும் அது எப்படி வந்து வருது, திரும்ப அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான தீர்வு வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாரம்பரிய மருத்துவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இன்றைக்கு நோய்கள் பெருகி இருக்க காரணம் என்ன? இன்றைக்கி நோய் வந்து பெருகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கையை விட்டு விலகி போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து உணவு வந்து சரியான உணவு கிடையாது, சுற்றுச்சூழல் வந்து மாசு நிறைந்த சுற்றுச்சூழலாக இருக்குது, மன அழுத்தம், இதெல்லாம் வந்து இன்றைக்கு நோய் பெருகி இருக்க முக்கிய காரணம். இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து இப்போது கேட்கலாம் நமக்கு. இயற்கையை விட்டு விலகி இருத்தல், அதுக்கப்புறம் உணவு, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம், இதெல்லாம் வந்து இன்றைக்கு நோய் வந்து பெருகி இருக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா உரம், பூச்சிக்கொல்லிலாம் போட்ட உணவெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதனால் வந்து மன அழுத்தமும் வந்து ஏற்படுது அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க.
இந்த பாக்ஸ் பாருங்கள், தெரிந்து கொள்வோம். நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் வந்து மொத்தம் 4 இருக்குது. ஒன்று வந்து என்னென்னதுன்னா சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம். இந்த 4 மருத்துவம் தான் இப்போ வந்து நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள். இது வந்து என்னென்னு கேட்கலாம், நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் எது எதுன்னு. சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, அலோபதி வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இல்லை கவுண்டிங் கூட கேட்கலாம், நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் வந்து 4 மருத்துவ முறைகள் வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இவ்வளோ தான். இதோட புக் பேக் வந்து பார்க்கலாம். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு எதை பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தொடக்க காலத்தில் நம்ம மனிதர்கள் எதை பயன்படுத்தினாங்க மருத்துவத்துக்கு அப்படின்னா தாவரங்களை தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் உலோகம், பாஷாணங்கள்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஷ் நீட்சியாகவே உள்ளது. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, உணவின் நீட்சியாக தான் இருக்குது. தமிழர் மருத்துவத்தில் மருந்துன்றது உணவின் நீட்சியாக இருக்குது. மூணாவது கொஸ்டின் பாருங்கள், உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களில் ஒன்று நம்ம பார்த்தோம், சர்க்கரை வியாதி, அதுக்கப்புறம் இரத்த கொதிப்பு. இது ரெண்டுமே வந்து உடல் எடை அதிகரிக்கிறதுனால வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இரத்த கொதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சமையலறையில் செலவிடும் நேரம் டேஷ் செலவிடும் நேரம் ஆகும். இங்கே பாருங்கள், இதில் என்னென்னா சுவை, சிக்கனம், உணவு, நல்வாழ்வு அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. சில டைம் நம்ம யோசித்து உணவுன்னு கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது கிடையாது. நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரம் தான் வந்து சமையலறை நேரம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம அடுத்து என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட மூளையை பற்றி தான் பார்ப்போம். அது என்னது அப்படின்னா தலைக்குள் ஓர் உலோகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுலேயும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்துட்டு நூல்வெளி தான் அதில் வந்து ரொம்ப முக்கியம், அதுவும் நம்ம பார்ப்போம். Thank you friends, இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.